Aster plant புதுசாக வாங்கினா நம்ம வந்து சாமந்தி செடிக்கு எப்படி கட்டிங்ஸ் பண்ணி வேர் வர வைக்கிறோமோ அதே போல் நீங்கள் கட்டிங்ஸ் பண்ணி வேர் வர வச்சுடுங்க. ஏன்னா வாங்கின செடி சில டைமில் பொழைக்கும், சில டைமில் போயிடும். ஆனால் நிறைய வாட்டி வாங்குறவங்களாம் காஞ்சி தான் போகுதுன்னு சொல்கிறாங்க. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கட்டிங்ஸ் பண்ணி வச்சுடுங்க. இதுதான் உங்களுக்கு பெஸ்ட் ஐடியா. நான் சொல்கிற போல் நீங்கள் செஞ்சீங்கன்னா Aster பிளான்ட்டு நீங்கள் வளர்க்கலாம். ஏன்னா கட்டிங்ஸ் பண்ணி வச்சு வளர்க்கும் போது நமக்கு கண்டிப்பாக அது வளரும். கொஞ்ச நாள் வரைக்கும் தான் இந்த பிளான்ட் பொதுவாகவே வளரும். அதுக்கப்புறமா பால்சம் எப்படி கொஞ்ச நாள் வருதோ அதே போல் தான் கொஞ்ச நாள் தான் வரும் இந்த பிளான்ட்டு கூட ஆஸ்டரு. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஏற்கனவே ரோஸ் கலரில் நான் பதியம் வச்சுருந்தேன். டூ டேஸாக வீடியோ காமிக்கணும்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்து மறந்துடுறேன். இப்போ நான் வச்சு வச்சது நான் காமிக்கிறேன், வளர்ந்துருக்கு பாருங்கள். இப்போ இந்த Aster பிளான்ட்லேருந்து தான் நான் கட்டிங்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், பதியத்துக்கு வேர் வர வைக்கிறதுக்கு. ஆனால் நான் வைக்கும்போது ரொம்ப பிஞ்சு மொட்டை இருந்தது, ஒயிட் கலரில் இருந்தது. இது வந்து டார்க் ரோஸ் இந்த கலர் தான் பாருங்கள். இந்த பூல இந்த செடியிலேருந்து தான் கட்டிங்ஸ் பண்ணி சின்னதாக இருந்தது செடி கூட கொஞ்சம் ஹைட்டு வளர்ந்துருக்கு. வேர் இப்போ தான் பிடிக்குதுன்னு நினைக்கிறேன். பூ கூட ஒயிட் கலராக தான் இருந்தது அந்த மொட்டு. நல்லா பெட்டல்ஸ் எல்லாம் வந்துருச்சு பாருங்கள், ரோஸ் கலர் கூட தெரியுது. ஆனால் நான் வந்து கட்டிங்ஸ் பண்ணி வச்ச உடனே நிழலில் தான் வச்சுருந்தேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் தண்ணி ஊற்றினேன் இந்த பிளான்ட்டுக்கு. சின்ன கட்டிங்ஸ் தான் வச்சுருக்கேன் பாருங்கள், ரொம்ப குட்டி. இந்த அளவுக்கு தான் நான் வச்சு வைக்கும்போது இது கூட நம்ம வைக்கலாம். இந்த பூ கட் பண்ணிட்டு கூட இல்லைன்னா பெட்டல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு கண்ணு பகுதி பக்கம் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பெட்டல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு பூவு அது கூட பிழைக்கும். ஆனால் தண்ணி நீங்கள் அதிகமாக ஊற்றக்கூடாது. ரொம்ப மெலிசான குச்சி வைக்கும்போது தண்ணி அதிகமாக விடக்கூடாது. கொஞ்சம் திக்கான பிரான்ச்சஸ் கூட எதுவும் செய்யாது. நான் வந்து மெலிசாக இருக்கிற பிரான்ச்சஸ் தான் வச்சேன், ஏன்னா அப்போ தான் நல்லதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த சாயில் வந்து கொக்கோ பீட்டும் இது ட்ரை லீஃப் கம்போஸ்ட்டு அது கலந்து சாமந்தி வச்சு இந்த செடி இது பாருங்கள். சாமந்தி கட்டிங்ஸ் இங்கே வச்சுருந்தேன். நான் இதில் தான் வச்சுட்டேன். வச்சுட்டு நிழலில் கொண்டு போய் வச்சுட்டேன். இப்போது ஃபஸ்ட்டு வந்து பெட்டல்ஸே இல்லை, ஒயிட் கலர் முட்டி இருந்தது. இப்போ நல்லா ரோஸ் கலர் தெரியுது பாருங்கள். அப்போனா வேர் பிடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். இந்த Aster ஃப்ளவர் வந்து நீல கலரில் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து இப்போ தான் சீடு எடுத்திருக்கிறேன். கொஞ்சமாக தான் இருந்தது சீடு, ரொம்ப இல்லை. அது கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. இருந்தாலும் நான் கொஞ்சம் தண்ணியெலாம் ஊற்றி வச்சு வச்சுருக்கிறேன். வெயிலில் தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா வெயிலில் வச்சு தான் நம்ம செடி வளர்க்கணும்னு சொல்லிட்டு. வளராத செடி Aster பிளான்ட்லேருந்து கட்டிங்ஸ் பண்ணி இப்படி நட்டு நீங்கள் வளர்க்கலாம். கண்டிப்பாக நம்ம செடி வளரும் Aster பிளான்ட்டு. நன்றி, thank you.